ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளி வந்து எப்படி குத்துறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது புளியம்பழத்துலேருந்து கொட்டையை எப்படி எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது ஒன்றும் பெரிய வேலையும் கிடையாது, ஒன்றும் கஷ்டமும் கிடையாது. பார்த்துக்கோங்க. அருவாமனையில் தான் நான் குத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா ஈஸி தான் பார்த்துக்கோங்க. சிலர் வந்து அதை வந்து நச்சு அதை அந்த பழம் தனியாக கொட்டை தனியாக எடுப்பாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இப்படி எடுக்கிறது ஈஸியாக தெரியும். இது புளியும் பார்க்குறதுக்கும் நல்லாவும் இருக்கும். நம்ம நச்சுட்டோன்னா அது ஒரு மாதிரி புளியெல்லாம் நஞ்சு போயிடும். இது நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது குத்துறதுன்னு. எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க இப்படி தான் குத்தணுன்ட்டு. அதே மாதிரி தான் நான் குத்திகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சின்ன யூடியூபருக்கும் சப்போர்ட் பண்ணலாமே ஃப்ரெண்ட்ஸ். Thank you.